என்ன அண்ணனையும் காணா, எங்கே போனாப்புல ஏதுனாப்புலன்னு தெரியல. வா வீட்டுக்காக போய் பார்ப்போம். என்னத்தான் ஒன்றும் ஆக மாட்டுது இன்னைக்கு. என்னையா இங்கே உட்காந்துட்ட?
ஏன்டா நீ வேற, மழை பெய்ய மாட்டுது, வெடி சொல்ல வாடிக்கை இருக்கு. மருந்தடிக்க ஒருத்தன் சொல்லியிருந்தேன், அவன் ஆளுங்கண்ணா பேருங்கண்ணா.
என்னடா நான் அடிக்கிறேன், நம்ம போய் மருந்து அடிச்சு விட்டுருவான். இப்ப என்ன என்ன மருந்து அடிக்கிறேன், சைக்கிளுக்கு பம்பு முப்புச்சுக்கு துப்புச்சுக்குன்னு அடிக்கிறேன், மருந்து அடிக்கிறேன்.
நீ மருந்தடிப்பியா?
என்னண்ணே நீ?
ஆ.
A few moments later.
ஏ தம்பி வாடா, ஏடா இங்கே ஏ மருந்தடிக்க போகலான்னு சொல்லி வந்தான்டா அழகரசு.
ஏண்ணே எங்க நின்ட்ட? ஆ,
தம்பி போயிருக்கேன் மருந்தடிக்க. காடு என்னன்னு கூட கேட்கல, மருந்தடிக்க போறேன்னு சொல்லிட்டேன்.
யாருண்ணே?
நம்ம தம்பி அழகரசு தான்.
என்ன பூச்சி மருந்தா?
வெள்ளரி மருந்துடா.
ஏடா அண்ணன் நம்மளவே களி அடிக்க முடியாது, இது பண்ண முடியாதுன்ட்டாரு. இன்னைக்கு அண்ணன் அடிக்கிற அடியில நமக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டை கொடுத்து களி அசத்தணும்டா.
என்ன இது?
வா. ஏண்டா ஒருத்தர் மருந்து அடிக்க போறேன்னு சொன்னேன், இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, மருந்து அடிச்சான்னு அடிக்கிறேன்னு தெரியலையாடா.
இந்தா அண்ணா அடிச்சுக்கிருக்காரு.
டேய் என்ன அடுத்த ஆளு கடையில் மருந்து அடிச்சுக்கிட்டியா? டேய் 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 டேய், என்னடா உனக்கு ஐயோப்பா,
என்னடா மருந்து அடிச்சுக்கிறேன்? என்ன
ஏடா நம்ம காடு எங்கடா இருக்கு? யார் கட்டுறது?
என்னடா ஏ?
இதே உங்களோட என்ன மானா வச்சுக்க?
அட லூசுப்பாளே, நம்ம காடு அந்த கடை பாரா.
ஏய் இதுதான் சின்ன கடை அடிச்சு இதை அடிச்சுக்கிட்டேன். நீ வாட்டுக்கு அந்த தண்டி காடை அடிக்க சொல்ற, என்னைக்கு அடிச்சு முடிச்சா?